வணக்கம் நண்பர்களே. புறநானூறு அடுத்த பாடல் வெள்ளி நிலை பரிகோ. இந்த பாடலை பாடியவர் மாரோகத்து நப்பசலையார். பாடப்பட்டோன் பெயர் நமக்கு சரியாக தெரியல. ஆனால் பாடலில் கடுந்தேர் அவியனென ஒருவனை உடையேன் என்று குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் அவியன் என்பவனை பாடியதாக நாம் எடுத்துக்கலாம். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை பாடான். ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல் இயல்புகளை சிறப்பித்து கூறுதல் பாடான் திணை. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள துறை கடைநிலை, அரண்மனை வாயிலில் நின்று பாடுதல். பாடலின் பின்னணி: அவியன் என்பவனின் கொடைத்தன்மையை பொருணன் ஒருவன் புகழ்வதை இந்த பாடல்ல மாரோகத்து நப்பசலையார் குறிப்பிடுகிறார். பாடல்: ஒன்பொறிச் சேவல் எடுப்ப ஏற்றெழுந்து தன் பணி உரைக்கும் புலரா ஞாங்கர் நுண்கோல் சிறுகிணை சிலம்ப ஒற்றி நெடுங்கடை நின்று பகடுபல வாழ்த்தித் தன் புகழ் ஏத்தி னெனனாக ஊன் புலந்து அருங்கடி வியன்நகர்க் குறுகல் வேண்டிக் கூம்பு விடு மென்பிணி அவிழ்த்த ஆம்பல் தேம்பாய் உள்ள தம் கழல் மடருளப் பாம்பு உரி அன்ன வடிவின காம்பின் கழைபடு சொலியின் இழை அணி வாரா ஒண்பூங் கலிங்கம் உடீ நுண்பூண் வசிந்து வாங்கு நுசுப்பின் அவ் வாங்கு உந்திக் கற்புடை மடந்தை தட்புறம் புல்ல எட்பெயர்ந்த நோக்கிக் கட்கொண்டு அளித்துப் பிறந்த தெனனாகி அவ் வழிப் பிறர் பாடு புகழ் பாடிப் படர்பு அறியேனைக் குறுமுலைக்கு அலமரும் பாலார் வெண்மறி நரைமுக ஊகவொடு உகலும் சென கன்று பழி கெழீஅ காண்கெழு நாடன் நெடுந்தேர் அவியன் என ஒருவனை உடையேன் மன்னே யானே அரான் எவன் பரிகோ வெள்ளியது நிலையே. பாடலின் விளக்கம்: ஒளி பொருந்திய புள்ளிகளை உடைய சேவல் குளிர்ந்த பனி பெய்யும் புலராத விடியற்காலையில் கூவ, அந்த சேவலின் குரல் கேட்டு எழுந்து நுண்ணிய கோலால் சிறிய கிணைப்பறையை ஒளியுடன் அறைந்து அவனுடைய பெரிய வாயிலில் நின்று அவனை பலவாறு வாழ்த்தி புகழ்ந்து பாராட்டி பாடினேன். அவன் என்னை அரிய காவலுடைய பெரிய அரண்மனைக்குள் என்னை வரவழைத்தான். என்னை வரவழைத்து என்னை வலிமையாக வாட்டிக்கொண்டிருந்த வறுமை துன்பத்தை நீக்கினான். எப்படி நீக்கினான்னா, அரும்பாக குவிந்திருந்து விரிந்த மெல்லிய ஆம்பல் மலர் போன்ற கல்லின் இனிய தெளிவை, அப்படிப்பட்ட ஒரு தெளிந்த கல்லை குழியுள்ள குவளையில் பெய்து அவன் என்னை உண்ணச் செய்தான். அது மட்டுமா, அவன் எனக்கு உடையையும் அளித்தான். எப்படிப்பட்ட உடைனா, பாம்பின் தோல் போன்ற அழகுடையதும் மூங்கிற்கோலின் உட்புறத்தே உள்ள தோல் போன்ற மென்மையானதும் ஒளி பொருந்திய பூ போன்றதுமான உடையை உடுக்கச் செய்தான். அந்த உடையில நெய்யப்பட்ட இழைகளின் வரிசையை காண முடியவில்லை. அப்படி அற்புதமாக அந்த உடை வடிவமைக்கப்பட்டிருந்தது. அத்தகைய தலைவன் தன்னுடைய மனைவியோடு இருப்பதை இப்படி சொல்றார். நுண்ணிய அணிகலன்களை அணிந்து வசியப்படுத்தும் வளைந்த இடையையும் அழகிய சுழி பொருந்திய கொப்பூழையும் உடைய கற்பிற் சிறந்த மனைவி அவன் முதுவை தழுவி கிடக்க மெல்லிய அணைமேல் அவன் படுத்திருந்தான். நான் புது பிறவி எடுத்ததைப் போல பிறர் புகழை பாடிச் செல்வதை அறியாதவன் ஆனேன். அவன் என்னுடைய வறுமையை நீக்கியதால் நான் புது பிறவி எடுத்ததைப் போல உணர்ந்தேன். தாயின் சிறிய முளையில் பால் உண்ணுவதற்காக தாயை சுற்றி திரியும் ஆட்டுக்குட்டி, வெளுத்த முகத்தை உடைய குரங்கு குட்டியுடன் தாவும் மூங்கில் நிறைந்த குன்றுகள் பல பொருந்திய காடுகளை உடைய நாட்டுக்கு உரியவனாகிய தலைவன், விரைந்து செல்லும் தேர்களை உடையவன், அவன்தான் என்னுடைய தலைவன். அவன் எனக்கு ஒருபோதும் ஆதரவு அளிப்பதை நிறுத்த மாட்டான். அதனால் வெள்ளியின் நிலையை குறித்து நான் வருந்த மாட்டேன். இங்க வெள்ளி என்பது எதை குறிக்கும்னா, வெள்ளி என்னும் கோள், அதாவது சுக்கிரன். வெள்ளி என்னும் கோள் தெற்கு நோக்கி சென்றால் நாட்டில் மழை பெய்யாமல் வறட்சி அதிகமாகி வறுமை மிகுந்து மக்கள் துன்பத்திற்கு உள்ளாவார்கள் என்ற நம்பிக்கை சங்க காலத்துல இருந்தது. நாட்டில் வறட்சி மிகுந்து வறுமையால் மக்கள் வாடினாலும் சரி, அவியனிடமிருந்து பெருமளவில் நான் பரிசு பெற்றதனால் எனக்கு தனக்கு ஒரு துன்பமும் வராது என்று பொருணன் கூறுறார். அவ்வளவு செல்வத்தையும் பொருளையும் தலைவன் தனக்கு வழங்கியதால் தனக்கு ஒரு துன்பமும் வராது என்று பொருணன் கூறுவதாக மாரூகத்து அப்பசலையார் இந்த பாடல்ல குறிப்பிடுகின்றார். நன்றி. வாழ்க வளத்துடன்.